கணவாயை பாருங்க, மையடிச்சிட்டு சரி, தண்ணியில் விடுறோம்.
கையில் ஒட்டிக்கிட்டல.
ஏன் ஒட்டுது? இது வந்து நன்னாரி. கடல் மேலே வெயில் பயங்கரமாக இருக்குது தெரியுமா? இது பீலி கனவா, இந்த கனவா பேர். இந்த டேஸ்ட் வந்து நீங்கள் கடைகளில் சாப்பிட்டா வராது. இதை கழுவும் போது வந்து கொஞ்சம் முறை மாதிரி வரும்.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, கனவா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் பொடி, சூரியகாந்தி எண்ணெய். அம்மா, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். தக்காளியை போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மசாலா பொடி எல்லாம் போட்டுடலாம். வத்தப்பொடி, அப்புறம் சீரக பொடி, கொஞ்சம் சிக்கன் பொடி, கனவாவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த பாருங்க, இந்த பாருங்க.
சூப்பராக வந்துட்டுல. இந்த ஒரு கலர் மீன் எடுக்க வருங்க. கனவா கடல்லே கிடக்கிற ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினத்தை காமிக்க பாருங்க. இவன் தான் நாலு மூக்கு சொறி அப்படின்னு சொல்லுவோம். பயங்கரமான ஆபத்து. நெஞ்செல்லாம் பட்டுச்சோ ஆள் காலியாயிரும், செத்துருவோம். கனவாயை பாருங்க, சூப்பரான கனவாங்க. அடி ஜம்முட்டு இருக்கு, அடி கண்ணாடி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? கலரு வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க கனவாய் மட்டும். இது பாருங்க, இந்த கலர் அப்படியே வெள்ளையா மாறிட்டு பாத்தீங்களா? உயிரோட கிடக்குது மீன். ஐயோ மையடிச்சிட்டு. இந்த கனவா, இந்த கனவா, எத்தனை கனவா? மொத்தம் 3 கனவா கிட்ட வந்திருக்கு. ஆனா வீட்டு தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் கனவாய. என்ன 10 கிட்ட கிடச்சுல இங்கிட்டு இல்லையல. பேத்த மீனை பாருங்க, தண்ணியில விடுறோம். கடைக்காரில இருந்து கணவாயை கொண்டு வந்துட்டேன். கணவாயை பாருங்க, 4 கனவா. மீதி கனவா எல்லாத்தையுமே நான் எங்க அம்மா வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன கனவா?
இது பீலி கனவா. கடலுக்கு போயிட்டு வந்தோடனே என் பொண்டாட்டி எனக்காக என்ன பண்ணி வச்சிருக்காண்ட பாருங்க. இவன் ஜூஸ் போட்டு கொடுக்குறா.
சர்பத்.
சர்பத், நன்னா சர்பத் சார். ஆனா நான் அப்ப லேட்டு,
இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா எப்பவுமே போட்டு நாங்கள் மொத்தே வச்சிருவோம்.
இன்னைக்கு லேட்டுனால இன்னைக்கு வந்து இப்போ தான் போட்டு வைக்கிறேன்.
சொல்லலை, இல்லைன்னா ஃபோன் போடுவேன்.
என்ன பாப்பா? ஆமா,
என்ன சர்பத்து?
நன்னாரி சர்பத்.
ஓகே.
ஓகே, நான் இனிமே கணவாயை வெட்டணும். கணவாயை வெட்டி வீட்டுல வந்து இன்னைக்கு என்ன வைக்க போற? சுக்காவா? கிரேவி.
இன்னைக்கு குழம்புக்கு எதுவுமே வாங்கி தரலையா, அதனால நேரத்துல ரசத்தை வச்சுதான் சும்மா சாப்பிடணும். என்ன
சர்பத் எனக்கு ரெட் கலர் பாட்டில்.
சரி
இருபது எங்கிட்ட வெளிச்சம் தெரியல.
பாட்டில்.
இது வந்து நன்னாரி.
நல்லா இருக்கு.
தண்ணியா இருக்கும், அதை வாங்காதீங்க.
சர்பத்து கடையிலேயே வாங்கிருங்க.
ஆமா, சர்பத்து கடையில் வாங்கினீங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கடையில் குடிக்கிற மாதிரி டேஸ்ட்டாக குடிக்கலாம்.
என்னோட இது
என்னது எடுக்க பாப்பா நீ?
கையில் ஒட்டிக்கிட்டல.
ஏன் ஒட்டுது? அவளுக்கு பாப்பாக்குமா?
அவளுக்கும் உண்டு.
இந்த டம்ளர் உங்களுக்கு ஒரு டம்ளர், எனக்கு ஒரு டம்ளர்.
ம், ஊற்றி தரோம். Okay done.
எனக்கு வந்து என்ன ஹாப்பி பர்த்டே டம்ளர்.
ம், நீங்கள் கடல்ல இருந்து நான் காமிக்கும் போது என்ன கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா?
எப்படி இருந்துச்சு?
கண்ணங்கரேன்னு இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம், ஒன்று ஒன்றா அப்படி கலர் மாறிக்கிட்டே இருக்கும்.
கருப்பா இருக்காதே கனவா, வெள்ளையால இருக்கும்.
கனவா
வெள்ளையாகவும் இருக்கும். ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும், இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் கனவா.
இப்போ மாறிடும் மறுபடியும்.
ஆமாம். பாப்பா கனவா பிடிக்காதுல்லவ?
பிடிக்கும் பிடிக்கும்.
உனக்கு பிடிக்காது எனக்கு தெரியும்.
அவளுக்கு இறாலு கனவா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இறாலு, கனவா, நண்டு அது மட்டும் தான் பிடிக்கும்.
ம்,
ஆனா மீன் பிடிக்காது எனக்கு.
சூப்பர்.
மீன் பிடிக்காது. சரி, அவளுக்கு ஊற்றி கொடுங்க.
உனக்கு வேணுமா?
இந்த இது வந்து எனக்கு, என் பொண்ணுக்கு வந்து தனியாக போட்டு கொடுக்க போகிறாருன்னா இதை நான் குடிச்சிட்டா வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். கடலுக்கு போயிட்டு வந்து இப்படி கூலிங்காக குடிச்சாதாங்க அப்படியே உயிரெலாம் வந்த மாதிரி இருக்கும்.
அம்மாடி ஷர்பத்.
நன்னா சரி பதினாதான். அப்பா
இது இவங்களுக்கான டம்ளர். இவ்வளோ வருஷத்துக்கு வந்தோன்னே குடிச்சாதான் ஆளுக்கு நிம்மதி.
ம், குடிக்கணும்.
இது வந்து என்னோட டம்ளர்.
அழகா இறங்குது.
கடல் மேலே வெயில் பயங்கரமாக இருக்குது தெரியுமா? அப்போல்லாம் இப்படி குடிக்கணும், வேறு லெவலில் இருக்கும்.
கொண்டுட்டு போயிட்டோம்னா அவ்வளோதான்.
கொண்டுட்டு போகலாம். ம், காலி உடனே காலி. இன்னைக்கு என்னது நண்டு வரட்டணும், உடனே காலி ஆயிட்டு.
அடுத்து நீ வந்துமா
ம், நல்லா இருக்கா பாப்பா?
செப்லக்.
என்னடா இந்த மூஞ்சி போடுறதுன்னு நினைக்காதீங்க, என்ன நான் குளிக்கவே இல்லை.
கடையில் போயிட்டா
கடலில் போயிட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கணவாயை வெட்டிடுவோம்.
எதுக்கோ உள்ள டூல்ஸு எதுக்கோ யூஸ் பண்ணுது ஆள்.
கணவாய்க்கு வந்து தொலியை உரிக்கணும், உள்ள உள்ள குடலை எடுக்கணும். அப்போ என்ன பண்ணால், இது பீலி கணவாய். இந்த கணவாய் பேர். கையை உள்ளே விட்டு உள்ள மையம் இருக்கும், அந்த மையை மட்டும் கலங்காமல் எடுத்துடணும். இதுதான் அதோட மையோட பை.
கீரை கிடக்கல, அது என்னது?
அது கிடையாது, அது குடல், அது இறப்பை.
அம்மா மை காமிங்க.
இந்த இருக்குல்ல மை, பச்சை கலரில் இருக்கும்.
பச்சை கலரில் இருக்காதா?
இதில் இந்த மையை அடித்து தான் மற்ற உயிரினத்திலிருந்து இது வந்து தப்பிக்கும்.
இவ்வளோண்டு தானே இருக்குது, காலியாக காலியாக நிறையுமோ?
தெரியல இப்போ எப்படின்ட்டு, ஆனால் அடிச்சுக்கிட்டே இருக்கும், இப்போ புசுக்கு புசுக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ஆனால் நிறைய அடிச்ச மாதிரி இருக்குது, இவ்வளோண்டு தான் இருக்கு.
ம், அவ்வளோதான் இருக்கும்.
அம்மா அம்மா
ம்,
அந்த இடத்தையே கலக்கி விட்டுரும்.
எனக்கு ஐஸ் போட்டியா?
அம்மா
ஒவ்வொரு இதுக்கும் மையம் மட்டும் எடுத்து வச்சிரும். அதுக்கப்புறம் மற்றபடி ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அப்படி ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக போட்டால் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கலங்கி இருக்கு.
இது சீக்கிரம் வந்துருமா அந்த கனவா?
இந்த கணம் சீக்கிரம் வந்துடும்.
எது ஆகாது?
ஓட்டு பேக்கனவாக தான் வேகாது. அது என்னது பேக்கண, ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவாங்களா அது.
அது இதுல இன்னொரு வெரைட்டி இருந்தது.
இதில் வந்து இது இருக்கான் ஓட்டு கனவா.
கனவா இன்னொன்று இது என்னது? பீலி கனவா.
இது பீலி கனவா, ஓட்டு கனவா, பீலி கனவா, ஊசி கனவா.
ம், இதில் எது உனக்கு பிடிச்சது?
அவ்வளோ. இந்த பீலி கனவா நல்லாயிருக்கும்.
ஊசி கனவா நல்லா இருக்குமா? குட்டி குட்டி ஊசி.
ஊசி கனவா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க சென்னையை, அது பாலைன்னு சொல்லுவாங்க.
என்னது இது? குட்டி கனவாவா?
இது
ம்,
பாலை. இதெல்லாம் நம்ம யாருமே திங்க மாட்டோம், மற்ற எல்லாருமே வெளுத்துருவாங்க இதை. பையோட ஒட்டி வருது பார்த்தீங்களா?
பிக்க தெரியாதவங்க டக்குன்னு உடஞ்சிருமா?
உடஞ்சிரும்.
உடஞ்சா கசந்துருமா?
கசக்கலாம் செய்யாது, கழுவுனா போயிடும்.
கழுவ கஷ்டம்.
அவ்வளோதான், வேற ஒன்று. என்னம்மா?
Magical ice cream தாங்கள்.
Magic ice cream, ice cream sir. நல்லா இருக்கு.
இந்தாங்க, உள்ள ஒரு முட்டை இருக்கு.
அரிசி.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குப்பா. நீ என்ன செஞ்சியா? நல்லா இருக்கு. அம்மா தான் ஐஸ்கிரீம் செஞ்சு தர மாட்டேக்கா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். சொன்னதாச்சும் வாங்கி கேட்டுருவா.
அம்மா எது கேட்டாலும் செஞ்சு தருவா, அப்படிதானே?
அதே தான், ஆனால் வாங்கி கேட்டுருவாளே.
ஆ அதான்
அவ்வளோதாங்க. மைய எடுத்தாச்சா?
உரிக்கணும்.
மைய எடுத்ததுக்கப்புறம் இப்போ மேலே உள்ள தொலியை உரிக்கணும். இந்த இருக்குல்ல, இது வந்து மேலே உள்ள தொலி. இதை வந்து நீங்கள் நார்மலாக பிடிச்சி இழுத்தா வந்துடும். அப்படி இல்லைன்னா இதிலிருந்து பிடிச்சி இழுத்தா மொத்தமாக வந்துடும்.
நீங்கள் ஈஸியாக செஞ்சு காட்டுறீங்க, ஆனால் நாங்களாம் செஞ்சால் அவ்வளோ ஈஸியாக வரமாட்டக்க.
ட்ரை பண்ணணும், வர மாட்டேங்கண்ணா.
பார்க்கும்போது ஈஸியாக வருது, நம்மளுக்கு ஈஸி போல் அப்படின்னு செஞ்சு பார்த்தா வராது, பாதி தோல் பிஞ்சு நின்றும்.
கிடையாது. இந்த அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான்.
அழகாயிட்டு பாருங்க முழு முழுன்னு.
முழு முழுன்னு எடுத்தாச்சா? இதுக்குள்ளே வந்து முதுகெலும்பு மாதிரி ஒரு எலும்பு இருக்கும், கண்ணாடி மாதிரி, அதை எடுத்துடணும். அதை திருக்கி எடுத்தால் இதாது. இது வந்து அதோட முதுகெலும்பு.
முடிஞ்சது. இனிமேல் கட்டிங் தான்.
முடிஞ்சிச்சு. இனிமேல் கட்டிங்கோட முடிச்சிடலாம். உள்ளே லைட்டாக ஒரு 2 விரலை விட்டு எடுத்தீங்கன்னா உள்ளே இந்த குடல் இருக்கும், அதையும் எடுத்துட்டா முடிஞ்சிச்சு. இந்த கனவால ரத்தமே இல்லாத கனவான்னு சொல்லலாம்.
கனவான ரத்தம் இல்லை, உயிர் உள்ளதுல ரத்தம் இல்லாத உயிரினமா இது.
அடிச்சு சரி, வலுவலுன்னு ஆகிட்டு பார்த்தீங்களா? இதை என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் எடுத்தோம்னா பைப் அடைக்கணும்.
இப்போ கூட்டணும்.
அது கரெக்டு தான்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
நல்ல ஒரு கத்திரிக்கோலை எடுத்து
உள்ளங்கையில் வைக்கவும். வச்சாச்சு வச்சாச்சு. படி.
இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக போட்டிங்கன்னா அது சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து சூப்பராக தெரியும். எப்படி விழுந்துட்டு பார்த்தீங்களா? ஒவ்வொரு பீஸையும் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே நான் இப்படி நான் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றேன்ல, இந்த டேஸ்ட் வந்து நீங்கள் கடைகளில் சாப்பிட்டா வராது. அது வந்து தனியாக ஒரு பழைய ஒரு வாடை அடிக்கும், கனவாயோட வாடை. எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா கனவா?
ஆனியன் பக்கோடா.
ஆனியன் பக்கோடா. சரி, மற்றதெல்லாம் உரிச்சிட்டு காமிக்க. மற்றதை நான் உரிச்சு இன்னும் வெட்டணுன்னா நீங்கள் நான் வெட்டி வச்சுருப்பேன்னு நினச்சேன்.
நானும் வெங்காயம் வெட்டிக்கிறேன். இது 2 நிமிஷம் தானே, 2 அமுக்கு அமுக்குனா போச்சு.
உள்ள மீனை பாருங்க, எவ்வளோ மீன் இருக்கு, நெத்திலி மீன்.
முழுங்கிருக்கா?
அதுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே போய் கிடக்காது.
இப்போ மீன் பிடிச்சிங்களா வரும்போது?
மீன் இல்லை, நீ கம்மி தான், குறைச்சி. கனவா எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டோங்க. கடைசியாக அந்த ரெக்கை இருக்கும்ல, அதை தான் வெட்டிட்டு இருக்கேன்.
ம்
ஃப்ரிட்ஜில் இருக்கிய காலேஜ் நாளைக்கு சாயங்காலம் இருக்கேன்.
ம்
வைக்கிறேன்.
நீங்கள் மண்டையும் சேர்த்து போட்டுக்கோங்க.
நாங்கள் மண்டை சாப்பிட மாட்டோம்.
ஆமாம், அதனால் நாங்கள் மண்டை தனியாக எடுத்து வச்சாச்சு. எப்படி வெட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். அதெல்லாம் மண்டை தனியாக இருக்கா? நான் வெட்டினது ஃபுல்லாகவே ரவுண்ட் ரவுண்ட் பீஸாகவே போட்டுட்டேன். அந்த கிரேவி எடுத்து சாப்பிடும்போது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதே இது நம்ம பொரித்து சாப்பிட்டாலும் இந்த ரவுண்டு பீஸ் வந்து சூப்பராக இருக்கும்.
சிலர் சதுர சதுரமாக போடுவாங்கள்ல.
அது ரொம்ப பெருசாக இருந்தால் சதுர சதுரம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு சின்னது தானே, நம்மளுக்கு இதுவே போதும். இதை கழுவும் போது வந்து கொஞ்சம் முறை மாதிரி வரும்.
போகிற வர கழுவணும்.
ஆமாம், இந்த ஒரு முறை வரும் பாருங்க. இப்போ நல்லா பெனஞ்சு இருங்கண்ணா.
இல்லை
மற்ற மீன் கழுவுனா இப்படி முறை வராது. இதுக்கு மட்டும் எதுக்கு முறை வருதுன்னே தெரியல. சரி,
தட்டில்
தண்ணி குள்ளு குள்ளுன்னு ஆன மாதிரி ஆயிரும். எவ்வளோ வெள்ளையாயிட்டு பார்த்தீங்களா?
தண்ணியை பாரு, இழுக்கு இழுக்குன்னு இருக்கும் ஒரு மாதிரி.
தண்ணியை பாருங்க விட்டுருங்க. என்ன மாயமோ மனுஷன்.
நொங்கு மாதிரி இருக்குல்ல? இல்லை, வழுக்க, இளநி வழுக்க.
இளநீ வழுக்க.
இன்னொரு தண்ணி அலசணும். எல்லாமே ரெடியாக இருக்குது.
என்னென்னதெல்லாம் தேவை சொல்லிடுவேன்.
இந்த வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, கனவா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் பொடி.
ம் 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 மகாராஜா சிக்கன் பொடி.
அதுதான் இது. அவங்க வீட்டில் இப்படி தான் வைப்பாங்கண்ணே. எங்கள் அத்தை எப்படி வைப்பாங்க?
என்னென்ன ஊற்றுறேன்?
சன்ஃப்ளவர் எண்ணெய்,
சன்ஃப்ளவர். அப்போதே சொன்னேன் இல்லை, கடலை எண்ணெயா தேங்காய் எண்ணெயா?
சத்தியமா சுத்தமான நல்லதாப்பா. அப்ப ஊத்து. இது கடல் எண்ணெய் தானே?
சூரியகாந்தி எண்ணெய். அதான் சொன்னேன் இங்கிலீஷில் சன்ஃப்ளவர் எண்ணெய்.
சரி ஓகே போதும். ஓகேன்னு சார், நானும் வேற எதுவுமே சொல்லலை.
ஒண்ணுமே தெரியலையே.
சோம்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இல்லை, எண்ணெய் சுட்டோன்னு சோம்பு போட்டுட்டு இந்த வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம்ல, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். அம்மா
அடைச்சடிச்சு தீ பிடிக்கா கப்பு கப்புங்குது.
ஆமாம், போட்டாச்சு. இதில் நான் வதக்கலாம்.
ஆனால் கனவா வந்து கொஞ்சம் வேக லேட்டாகும். கூட ஒரு 4-5 விசில் விட்டு எடுக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். நல்லா கறி மாதிரி வேகணும்னா கூட 4-5 விசில் வைக்கணும்.
நீங்கள் பொரிக்கிறதா கொஞ்சம் நேரம் மசாலா போட்டு ஊற வச்சிடணும்.
வேக வைப்பாங்களோ பொரிக்க? நான் பொரிச்சதில் ஒரு நாள் பொரிச்சேன் எம்மாடி, அதுலேருந்து நான் பொரிக்கவே மாட்டேன்.
இல்லை இல்லை, வெடிக்கும், கம்மு கம்முன்னு வெடிக்கும். இந்த இடமே தெரிச்சிடும்.
கிச்சனே வெறிச்சு நாசமாயிட்டு ஒரு தடவை. அது இத்தனோண்டு ஒரு கனவா ஒரு நண்டோட சேர்த்து பொரிச்சேன். அது இந்த வீடு ஃபுல்லாகி நான் மேலே ஏறி அவ்வளோ தொடச்சிட்டு கிடந்தேன் பிறகு. அதனால் பொரிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் கனவா வாங்கினாலே கிரேவி தான். குழம்பு வைப்பாங்களா கனவா குழம்பு?
ஆமாம், குழம்பு எங்கள் அம்மா வடை குழம்பு வைக்கும்.
இது வச்சா கனவா வடை வச்சு தந்தாங்க தெரியும்.
கணவாயை வந்து அவிச்சு நச்சு உருண்டை பிடிச்சி உருண்டை மாதிரி உருண்டை குழம்பு வைப்பாங்களா, அதே மாதிரி வரும்.
ஆமாம் அடியா, அப்போ அது ஒரு நாள் வச்சிட வேண்டியதான்.
ஆமாம், சரி, வச்சிரு, அவ்வளோதானே.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். காலி ஆயிடுச்சு.
இன்னும் அரைக்கணும் அதுக்கு.
ஆமாம்,
ஐயோ
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு. தக்காளியை போட்டுடலாம். இது வேகிறதுக்கு லைட்டாக உப்பு, அதான். இப்போ இது வதங்கிட்டு இருக்குல்ல, இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மசாலா பொடி எல்லாம் போட்டுடலாம். பொடி, வத்தப்பொடி, உரப்பு கம்மியாக போடுமா? நிறைய வேணும்னா மிளகு பொடி போட்டுக்கிடுவோம் அப்புறமா.
தெரியல உங்களுக்கு எப்படி இருக்கும்.
அப்புறம் சீரகப்பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, கொஞ்சம் சிக்கன் பொடி. இதை மட்டும் தனியாக போட்டும் கிரேவி வைக்கலாம். அந்த மாதிரி போட்டு இது கொஞ்சமாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் போதும்.
நானாக இருந்தால் ஒரு டப்பா தட்டி பண்ணாலும்
இந்த ஒரு பாக்கெட் மட்டும் வச்சு விரவிக்கிட்டு இருப்பேன்.
முடிச்சு வச்சுருக்கேன்.
இது போக நல்ல கிரேவி நிறைய வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஆமாம், டேஸ்ட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டைம் வீட்டில் மணியை பாருங்க.
டைம் ஆகிட்டு 1 மணிக்கே சாப்பிட்ருவோம். அன்றைக்கி 1:30 ஆயிட்டு. நான் எப்போவுமே 12:30க்கே சாப்பாடு ரெடி பண்ணிடுவேன்.
எனக்கு இன்னும் அவ்வளோ எனக்கு காலையிலே பசிக்க ஆரம்பிச்சிடும்.
எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் 12:30க்கே பசிச்சிரும். ஏன் சொல்லுங்க? ஏன்னா காலைல 8:30க்கு எல்லோரும் சாப்பிட்ருவோம் தானே.
சார்
எங்கள் வீட்டில் டைமுக்கு சாப்பாடு தூக்கம் மட்டும் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். நைட்லாம் 9 மணிக்கெலாம் தூங்கிடும்.
அதேதான். சரி, இப்போ இந்த மசாலா வதங்கிட்டுல இதில் இந்த கனவாவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
ஒன்று எடுத்துக்கிறேன் நீங்க.
அதே ஏன் திங்க போகிற?
ஆ, நான் தின்பல தெரியாதா?
ம்.
நான் போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே
தண்ணி ஊற்றி நாங்கள் மசாலா போட்டல, அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அதுக்குள்ளே குளிக்க போயாச்சு ஆள்.
குளிக்க வயசு
வச்சு ஒரு 10 விசில் கிட்ட வச்சுட்டேன்.
ரெடி ஆயிட்டா சாப்பாடு? சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
ரெடியாகலை, இன்னைக்கு பட்னியாக கிடங்க.
பட்னியாக கிடக்கணும்.
பார்க்கலாம்.
எத்தனை விசில் வச்சேன்?
10 விசில்.
10 விசிலா? என்ன இப்போ மட்டன் கொச்ச மாதிரி வச்சுருக்கேன்.
பாப்போம் அப்படி வெந்துட்டான்னு. தேங்காய் ஊற்றுனா இதோட கட்டியாக வரும்.
அப்படியா?
தயிர் வேணாம் கொஞ்சம்.
இரு பாப்பா, செமையாக இருக்கு வாசம்.
பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, சூப்பராக இருக்கா?
சூப்பராக வந்துட்டுல.
இவ்வளோ
ஆ, செமையாக இருக்கு.
காமிங்க பாப்போம்.
போட்டுருக்கோம்ல.
ம் ம் ஏன் அடுப்பு பார்த்திக்க
கொஞ்சம் மல்லியில தூவிட்டு கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சு லைட்டாக பெப்பர் பொடி போட்டு கிண்டுவோம். ஓகே,
பாப்பா? கிலோ வந்துடாதம்மா, பிடிச்சிக்கோ.
ஒரு மாட்டேன்.
உரப்புக்கு வெந்திருக்கான்னு கொஞ்சம் நீங்கள் தான் பார்க்கணும், செக் பண்ணணும்.
ம் இல்லை, நீங்களே டெஸ்ட் பண்ணிடு. என்ன பாப்பா?
அவ்வளோதான், ரெடி.
ரெடி ஆயிட்டா?
சாப்பிட்லாமா?
ம், சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சரி, இது அப்படி இருக்கட்டும். அவளுக்கு ஆர்வம்
என்னதான்?
எனக்கு
வெந்துட்டான்னு அவளுக்கு ஊதி கொடுக்கணுமா?
இரு இரு, ஆறட்டும் ஆறட்டும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. என்னது? கனவா கிரேவி, சோறு, நேற்று வச்ச ரசம், அதுக்கப்புறம் பசும்பால் தயிர், அது கூட சேர்த்து மாங்காய், அது கூட சேர்த்து மாம்பழம், சாரி மாங்காண்டு வந்துட்டு இறால் ஊறுகாய், நம்மளுடைய ஸ்பெஷல் இறால் ஊறுகாயும் இருக்குது.
ரசம், தயிர், மாம்பழம், இன்னும் இறால் ஊறுகாய் வந்தது அங்கே எடுத்து
இது எல்லாத்தையும் வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
சாப்பிடப்போ.
ம், பாப்பா நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா? ம்,
சரி, ஓகே.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு ரசத்துக்கு கனவா கிடச்சிட்டு, இல்லைன்னா
அம்மா, என்னோட தட்டுல வைமா.
வேறு
வெறும் ரசம்னு மூஞ்சி தூங்கும் எல்லாருக்கும்.
எல்லாரும் அதே தான்.
ஆமாம். ம், சரி, இது அவளுக்கு,
ம், ஒவ்வொரு ஆளுக்கும் எவ்வளோ கனவா எடுத்து வைக்கணும்னு பாருங்க. கடையெல்லாம் போனால் கண்டிப்பாக இவ்வளோ கிடைக்காது, வாய்ப்பே இல்லை.
இது எல்லாருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சுது.
யாருக்கு? என் மகளுக்கா அது?
ஆமாம்,
என்ன எடுக்கிற எடுக்கிற கிரேவி மட்டும் வந்துட்டுருக்கு.
வாங்க போகலாம்.
வாங்க, நம்மளுக்கு வந்து இன்னைக்கு தயிர் இருக்குது, ரசமும் இருக்குது. முதல்ல ரசத்தை ஊற்றி சாப்பிட்ருவோம்.
ரசத்துக்கு கனவா சூப்பராக இருக்கும்.
செமையாக இருக்கும்,
அவ தயிருக்கு நல்லா இருக்காதா?
நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
அது ஃபஸ்ட்டு இதான், செகண்ட் தான் அது.
போதுமா? நல்லா பெனஞ்சி வச்சு ஊறிட்டு இருக்கேன். ஏன்னா காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை. ரசம் நேற்றுள்ள ரசம் தான், சூப்பராக இருக்குது. கணவாயை பாருங்க. ஆ, சூப்பராக வந்துட்டுங்க கனவா. அது வாயில் வச்சோன்னா அடி சவ்வுன்னு கரையுதா, கரையில் கடிச்சோன்னா அப்படி மாவு மாதிரி ஆயிடுது. என்ன பாபா, செம்மையாக இருக்குது கனவா கிரேவி.
இங்கே ஒரு ஆள் தயிர் ஊற்றி அதை சாப்பிட்டுட்டு இருக்கு.
ம். வெறுமனே இதே தின்ட்டே இருக்கலாம் போலப்பா, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கூட கொஞ்சம் கனவா கொண்டு வந்திருக்கணும் அப்போ.
ம்.
இவ்வளோதான் இருக்கா?
ஆமாம், இங்கே அவளுக்கு பாரு சோகத்தை.
நிறைய.
எல்லாருக்கும் ஒரு ஒரு ரவுண்டில் பாப்பா தயிர்.
அம்மா நீ சாப்பிடுவில்ல, அப்போ நான் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் வாங்குவேன்ல.
ம் ம் அப்பெல்லாம் தரமாட்டேன், தரமாட்டேன்ல.
என்னத்த கணவாயா?
ஆ குடு. நான்
அதுக்குள்ளே எனக்கே கனவா காலி ஆகிட்டுப்ப.
அவ்வளோதான்.
ம். ஊறுகாய் டப்பா காலி ஆகிட்டு.
இங்க எப்ப அம்மா நான் டம்முன்னு வச்சு அம்மா பயந்துட்டா.
ம்.
கரெக்ட் வர முடியுதா?
ம். இது வந்து நெத்திலி ஊறுகாய் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னும் சேல்ஸுக்கு போடல.
கருவாடு, நெத்திலி கருவாடு.
இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். ஆனால் நெத்திலி கருவாடு ஊறுகாய் இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்துடுவோம்.
இறால் ஊறுகாய் இருக்கா? இறால் ஊறுகாய் இருக்கா?
இறால் ஊறுகாய் காலி, வெறும் கிரேவி மட்டும் தான் இருக்குது.
அவ ஆழப்புல காலி பண்ணிட்டா.
ம். வெறும் டப்பாவில் கிரேவி மட்டும் தான் இருக்கு பாருங்க.
நான் கிரேவி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நேற்று. நான் இறாலே சாப்பிடல.
ம். தயிர் குழம்பு சூப்பராக இருக்குப்பா. இவ்வளோ இருந்தால் எதை திங்கன்னு எனக்கே தெரியல.
எதை சாப்பிடன்னு தெரியல.
ஆனால் தலைவன் வேற ரகம்.
அப்பா, இந்த இது இந்த கனவா வந்து ஏன் கொஞ்சோண்டு அம்மா வச்சா சொல்லுங்க.
ம். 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 ஆ.
அம்மா ஏன் கொஞ்சமா கனவா வச்சா?
ம்.
ஏன்னா அப்பா கொஞ்சமா கொண்டு வந்தாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதானே? ம்.
அப்போ வேற என்ன சொல்லு. அவ எதை சொல்ல வாரா சொல்லு.
ஏன் போட்டில் எவ்வளோ வந்துச்சு சொல்லுங்க.
போட்டில் ரொம்ப இருந்துச்சு. நான் தான் ஆச்சி வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்பாவுக்கு அம்மா இவ்வளவு ருசியா வைப்பேன்னு தெரியாம போயிட்டு போல.
தெரியாமல் போச்சு. என்று ரொம்ப கொண்டு வந்திருக்கலாம். ஓகே, நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோமோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள்கிட்ட வந்து இப்போ இறால் ஊறுகாய் இருக்குது. நான் காலி ஆகிட்டு வெறும் டப்பாய் காமிக்க. இறால் ஊறுகாய் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஊறுகாயும் வந்துடும்.
இருக்கா?
நெத்திலி கருவாட்டு ஊறுகாய் வந்துடும்.
ம்
சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, பாய்.
பை சொல்லு.